Very good, very good. Next Aden Paul வாங்க, ஃபாஸ்டா வாங்க. ஏடன் பால் வாங்க. ஏடன் பால் என்ன வச்சிருக்கீங்க? என்ன வச்சிருக்கீங்க?
நூல் கட்.
வெரி குட். நூல் கண்டு வச்சிருக்கீங்களா? எத்தனை நூல் கண்டு வச்சிருக்கீங்கன்னு எண்ணி தனித்தனியா எண்ணுங்க பார்க்கலாம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
எத்தனை நூல் கண்டு வச்சிருக்கீங்க?
எட்டு.
எட்டு. எத்தனை வச்சிருக்கீங்க? மிஸ்ஸுக்கு ஒரு நாலு கொடுங்கப்பா. தாங்க பார்க்கலாம். ஒன்று,
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
நாலு, எட்டு நூல் கண்டு வச்சிருந்தீங்க இல்லையா? இப்போ எட்டுல மிஸ்ஸுக்கு எத்தனைய கொடுத்தீங்க?
நாலு.
நாலு. அப்ப மீதி உங்ககிட்ட எத்தனை இருக்கு?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
நாலு. வெரி குட்டா? Very good. அப்ப எட்டுல நாலை கழிச்சா மீதி எத்தனை? நாலு. வெரி குட் ஏடன் பால், நீங்க போகலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தக்ஷித் குமார் வாங்க. உங்ககிட்ட என்ன வச்சிருக்கீங்க?
Colour mark.
Colour marker வச்சிருக்கீங்களா? பரவாயில்லையே, வெரி குட். எத்தனை இருக்குன்னு எண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
எட்டு வச்சிருக்கீங்களா? Very good. எட்டுல மிஸ்ஸுக்கு ஒரு அஞ்சு கொடுங்க.
ஒன்று,
தனியா இங்க ஒன்னொன்னா வைங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு.